அட்டாமிக் நம்பர் நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் எளிதாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ட்ரிக்ஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டாமிக் நம்பர் நூற்றி ஒன்றுலேருந்து நம்ம படிக்கிறதுக்காக நூற்றி ஒன்று என்னென்னா மென்டலிவியம், நோவிலியம் இப்படிலாம் படிக்க கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை படித்ததுக்கு அடுத்து எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மென்டலுக்கெல்லாம் நோ லா, மென்டலாக இருக்கிறவங்களாம் லாவே கிடையாது. இது மென்டலை பற்றி. அடுத்து ரூதர்ஃபோர்டை பற்றி சொல்லும்போது ரூதர்ஃபோர்டியம் எப்படி சொல்கிறோன்னா, ரூதர்ஃபோர்டு டப்பை வச்சுக்கிட்டு சீல போர் அடிச்சிட்டு இருக்காரு. அடுத்தது ராஞ்சனை பற்றி பேச போகிறோம். ஹாஸ்னியை மீட் பண்ணுறதுக்காக ட்ரம் ஸ்டேடியத்தில் ராஞ்சன் எக்ஸ்ரே எக்ஸ்ரே கண்டுபிடிச்சவர் காப்பர் நிக்கலால் ஆன ஃப்ளோரோவியம் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. இதை பார்த்த மாஸ்கோவில் இருக்க லவர்லாம் டென்ஷன் ஆகி ஓ கணேசா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ இது நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி பதினெட்டு வரைக்கும் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். மென்டலுக்கெலாம் நோ லா, லாரன்ஷியம். ரூதர்ஃபோர்டு டப்பு வச்சுக்கிட்டு சீல போர் அடிச்சிட்டு இருக்காரு. ஹாஸ்னியை மீட் பண்ணுறதுக்காக ட்ரம் ஸ்டேடியத்தில் ராஞ்சன் காப்பர் நிக்கலால் ஆன ஃப்ளோரோவியம் வச்சுட்டு நின்றுட்டுருக்காரு. மாஸ்கோவில் இருக்க லவர்லாம் இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகி ஓ கணேசா அப்படின்னு கத்துறாங்க. Thank you friends.